முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், நாள்பட்ட வேதனை விலக கந்தர் அனுபூதி பாடல். இன்று ஞாயிற்றுக்கிழமை, தேதி மதியம் 4 மணிக்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரமானது பிறக்கவிருக்கிறது. இந்த கிருத்திகை நட்சத்திரம் நாளைய தினம், அதாவது 23ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 2:18 மணி வரை இருக்கிறது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் கட்டாயம் முருகர் வழிபாட்டை செய்ய வேண்டும். முருகர் பரிபூரண அருள் நமக்கு கிடைத்துவிட்டால் நாள்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நசுங்கி நொடிந்து காணாமல் போய்விடும். நீங்களும் உங்கள் கஷ்டத்தில் இருந்து விடுபட வேண்டுமா? இன்று படிக்க வேண்டிய கந்தர் அனுபூதி பாடலில் இருந்து ஒரு 4 வரி உங்களுக்காக. இந்த கிருத்திகை நன்னாளில் கந்தர் அனுபூதியில் இருந்து எடுக்கப்பட்ட எளிமையான 4 வரிகளை படித்தாலே போதும், துன்பங்கள் நம்மை விட்டு விலகத் துவங்கும். இந்த கிருத்திகை நட்சத்திரம் பிறந்த பிறகு நாளை மதியம் வரை இந்த வழிபாட்டை நீங்கள் எந்த நேரத்தில் செய்தாலும் சரிதான். இந்த 4 வரிகளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு இந்த மந்திரத்தை படித்தாலும் சரி, வீட்டிலேயே முருகர் வழிபாடு செய்து முருகருக்கு செவ்வரளி பூக்களை சாத்தி விளக்கு ஏற்றி முருகர் முன்பு அமர்ந்து இந்த வரிகளை படித்தாலும் சரி, உங்கள் வாழ்நாளில் இருக்கும் நாள்பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்கும். முதலில் இன்று நாம் படிக்க வேண்டிய அந்த பாடல் வரிகளை பார்த்து விடுவோம். கந்தர் அனுபூதி 7ஆம் பாடல். கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது, இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய், சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே, விடுவாய் விடுவாய் வினை யாவுமே. மறுபடியும் சொல்கிறேன், கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது, இடுவாள் வடிவேல் இறைத்தாள் நினைவாய், சுடுவாய் நெடு வேதனை தூள்படவே, விடுவாய் விடுவாய் வினை யாவுமே. நம்முடைய மனமானது எப்போதுமே கெட்ட எண்ணங்கள் இருக்கவே கூடாது. தனக்கு தனக்கு என்று எல்லாவற்றையும் எடுத்து வைத்து கொள்ளாமல் பிறருக்கு தானம் செய்ய வேண்டும். பிறருக்கு தானம் கொடுக்கும்போது நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேச வேண்டும். பிறருக்கு தானம் கொடுக்கும்போது முருகனின் பாதத்தை வணங்கி, இதெல்லாம் என்னால் கொடுக்கப்படும் தானங்கள் அல்ல முருகா, உன்னால் மட்டுமே இதெல்லாம் சாத்தியம் என்று முருகனின் பாதங்களை வணங்கித்தான் தர்மங்களை வழங்க வேண்டும்.
எவர் ஒருவர் முருகனின் பெயரை சொல்லி தானம் கொடுக்கிறாரோ அவர்கள் கர்ம வினைகள் குறையும், கஷ்டங்கள் நீங்கும், நாள்பட்ட துன்பத்தில் இருந்து வெளிவரலாம் என்று சொல்கிறது இந்த பாடல் வரிகள். முருகன் குடியிருக்கும் மனம் எப்போதுமே பூந்தொட்டி போல் பூத்து குலுங்கும், பூக்கள் போல் அழகாகத்தான் இருக்கும். உங்கள் மனதில் முருகப்பெருமான் குடியிருந்தால் இந்த பாடலை இன்று படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தவர்களோடு பேசும்போது முகமலர்ச்சியோடு பேசுங்கள், நன்றி சொல்லுங்கள். தானம் என்றால் பொன் பொருள்கள் கொடுப்பது மட்டும் தானம் கிடையாது. நம் வாய்களிலிருந்து வரக்கூடிய நல்ல வார்த்தைகளும் ஆறுதல்களும் அடுத்தவர்களுக்கு உடலை வருத்தி கொண்டு செய்யக்கூடிய உதவி கூட ஒரு விதத்தில் தானம்தான். முருகனுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று இந்த பாடலை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மன நிறைவுடன் இன்றைய ஆன்மீக சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.